இப்ப பேசுமா வேணாமா?
நீங்க புரியுற மாதிரி மொதல் பேசுங்க.
இப்ப உனக்கு புரியுற மாதிரி பேசுனா புரியும்.
புரியுற மாதிரி பேசுனா புரியும்.
எதுக்கு வம்பு? உனக்கு புரியுற மாதிரி நான் பேசிட்டு போறேன்.
பேசுங்க.
புரியுதான்னு மட்டும் நீங்க பார்த்து சொல்லுங்க.
பாப்போம்.
ஏன்னா நீங்க தான் எல்லாம் புரிஞ்சாலும் பேசுவோமா?
புரிஞ்சாலுவே பேசுங்க.
ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு ரெண்டு பேர் இருந்தானா?
ம் சரி.
எப்படி எப்படி
ஊருக்குள்ள அப்படி இப்படி ரெண்டு பேர் இருந்தானா?
அதுல அப்படிய பார்த்து இப்படி கேட்டானா எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன், நான் எப்படியோ இருக்கேன் இப்படின்னு இப்படி கிட்ட போய் அப்படி இப்படி ஒரு பதில போய் சொல்ல, அதுக்கு இப்படி கேட்டிருக்கேன், ஒன்னு அப்படி இருக்குன்னு சொல்லு, இல்லை இப்படி இருக்குன்னு சொல்லு, எப்படியா இருக்குன்னு சொன்னா எப்படிறான்னு சொல்லி அப்படி கிட்ட போய் இப்படி இப்படி ஒரு வார்த்தையை கேட்க, இப்ப அப்படி பார்த்திருக்கேன், நான் இப்படி இருக்குன்னு சொல்லுவேன், இல்லை அப்படி இருக்குன்னு சொல்லுவேன், இல்லை எப்படியா இருக்குன்னு சொல்லுவேன், நான் எப்படியா இருக்குன்னு சொன்னா உனக்கேண்டா இப்படி ஒரு கோவம் வருதுன்னு சொல்லி அப்படி இப்படி கிட்ட போய் இப்படி ஒரு வார்த்தை இப்படி விட, அதுக்கு இப்படி கேட்டிருக்கேன், ஏன்டா இப்ப இப்படி ஒரு வார்த்தையை கேட்டிருக்கா நீ அப்படி இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நான் அப்படி கேட்ட தப்புன்னு அப்படி விட்டுட்டு போடா, ஏன்டா தேவையில்லாம இப்படி ஒரு வார்த்தையை பேசுன்னு சொல்லி இப்படி மறுபடியும் அப்படி கிட்ட போய் நிக்க, இப்ப இப்படி இப்படி ஒரு வார்த்தை அப்படி கிட்ட கேட்டது இப்ப எப்படி இருக்கு, இல்ல அப்படி அப்படி ஒரு வார்த்தை இப்படி கிட்ட சொன்னது இப்ப எப்படி இருக்கு?
ம்
இவன் இப்படி இப்படி ஒரு வார்த்தை கேட்காம இருந்தா அப்படி அப்படி ஒரு வார்த்தை சொல்லிருக்க அவசியம் இல்ல. அவன் அப்படி அப்படி ஒரு வார்த்தை சொல்லி இவன் இப்படி இப்படி ஒரு கோபப்பட்டு இப்படி அப்படி நடக்க வேண்டிய பிரச்சனையை கொண்டாந்து எப்படியே கொண்டாந்து நிப்பாட்டிருக்கானே, இந்த கதை இப்ப எப்படி இருக்க?
கதை நக்குற மாதிரி இருக்கு. உன் கதை இது கதையா? என்ன கழுத்தருக்கு ரெடி பண்ணிருக்க, என்ன அப்படி இப்படி எப்படி போட்டு நொட்டுறாங்க?
இப்படி என்ன நடந்துச்சு?
இது கதையா?
என்ன ஆதங்கப்படுற இப்ப இந்த இடத்துல?
இது கதையா?
என்ன அப்ப புரியுதா உங்களுக்கு முத?
அப்படி எப்படி கதை சொல்ற பேரு கழுத்த இருக்கிறியோ?
என்னங்க இப்படி என்னங்க பேசிவிட்டு?
இது யாருக்காவது புரியுமாயா?
என்னங்க உங்களுக்கு எல்லாம் புரியும் தானங்க பேசிக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல?
இத புரியுமா?
அப்ப அப்படி இப்படி உங்களுக்கு புரியலையா?
எப்படியாவது பேசுற எப்படியா குத்திரியா பாத்துக்க. அப்படி இப்படி எப்படி என் உயிரை போட்டு வாங்குற?
நான் என்னங்க பேசிவிட்டு இந்த இடத்துல?